ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. நம்ம ஸ்டாக் ரிலேட்டடாக தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், டெய்லியும் ப்ராஃபிட்டும் பார்த்துருக்கோம், லாஸும் பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு என்னென்னா, நம்ம லைவில் ட்ரேட் எடுக்கலாம் அப்படின்ட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாரு. நீங்கள் வந்துட்டு எப்படி வந்துட்டு பை பண்ணுறீங்க, எப்படி வந்துட்டு ப்ராஃபிட்டபுளாக செல்ல செல் பண்ணுறீங்க, அதை லைவ் வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோ அவங்களுக்காக. இப்போ நம்ம எதில் பை பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் எதுவும் பை பண்ணல. பொசிஷனில் பார்த்தா தெரியும். ஏத்தர் எனர்ஜி பார்த்திங்கன்னா டவுன் ட்ரெண்ட் வந்துட்டு நமக்கு ஏறிட்டுருக்கு. நம்ம வந்துட்டு இப்போ என்பிசி என்பிசிசி அந்த ஸ்டாக்கில் ட்ரேட் பண்ணலான்ட்டு எனக்கு தோணுது. பை ஆர்டர் எடுக்கிறோம். பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு இதில் போய்ட்டு பை ஆர்டர் எடுக்க போகிறேன். மார்க்கெட் மேலே ஏறட்டும் நான் போட போகிறேன். பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பேலன்ஸ் தெரியுதா, மூவாயிரத்தி பதினேழு ரூபா இருக்குது என்னோடய அமௌண்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா குவான்டிட்டிங்கிற இடத்துல என்எஸ்சின்னு இருக்கணும். இங்கே டெலிவரின்னு இருக்கிற இடத்துல என் இன்ட்ராடேன்னு மாற்றிக்கணும். மாற்றிக்கிட்டு இங்கே குவான்டிட்டி போடணும். நம்மள்ட்ட இந்த மூவாயிரம் அமௌண்ட்டுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வாங்கலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். நான் மூ மூவாயிரம் குவான்டிட்டிக்கு பார்த்தீங்கன்னா கீழே தெரியுதா, available amount is enough for நூற்றி இருபத்தேழு ஷேர்ஸ் தான் நீங்கள் வாங்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்ம நூற்றி இருபத்தேழு ஸ்டாக் வந்துட்டு பை பண்ணலாம். பை பண்ணியாச்சு, பை பண்ண போகிறோம். பை பண்ணிட்டோம். வாங்க காமிக்கிறேன், வெளியில் வாங்க காமிக்கிறேன். அப்படியே பொசிஷனில் வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மைனஸில் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம பொசிஷன் டீட்டெயில்ஸ் நம்ம மூவாயிரம் வச்சோம். மூவாயிரம் இங்கே வந்துட்டு டோட்டல் பே வேல்யூ பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா. நீங்கள் கேட்கலாம், என்ன பிரதர் நீங்கள் வந்துட்டு வச்சுருந்தது மூவாயிரம் தான், ஆனால் நீங்கள் வந்துட்டு இங்கே பதினாலாயிரத்தில் காமிக்குது எப்படி அப்படின்னு கேட்கலாம். இன்ட்ராடே பொறுத்தவரையும் நம்மளுக்கு வந்துட்டு மார்ஜின்னு சொல்லுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு அமௌண்ட் வரும். அதனால தான் இன்ட்ராடேயில் நம்ம ஒரு குறிப்பிட்ட கேபிட்டல் அமௌண்ட் வச்சுருந்தோம் அப்படின்னா அவங்க நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் தருவாங்க. இப்போ பாருங்கள், நம்ம போட்டப்போ ஆறுரூவா மைனஸில் இருந்துச்சு, இப்போ அறுபத்தாறுரூவா ப்ராஃபிட்டில் போயிட்டுருக்கு. பாருங்கள், தெரியுதா மக்களே?
பாருங்கள், எண்பத்தி நாலு ரூபா நூற்றி எட்டு ரூபா ப்ராஃபிட்டில் போயிட்டுருக்கு. பிளான் பண்ணலாம் நம்ம என்னான்ட்டு. இப்போ தான் ட்ரேட் எடுத்தோம். ட்ரேட் எடுத்து இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் இருக்கும். ஒரு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா நூற்றி ஒம்பது ரூபா அந்த மாதிரி போயிட்டுருக்கு. பாருங்கள் மக்களே, கொஞ்சம் டவுன் ஆகுது, வெயிட் பண்ணலாம். க்ரீன் ஸ்டிக் தான் நம்மளுக்கு, ஆனால் கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் இருக்கும்ல, அந்த ஏற்றம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் வந்துடுச்சு, தொண்ணூற்றி நாலில் வந்துச்சு, தொண்ணூறு. என்பிசிசி அதில் நம்ம வந்துட்டு பை பண்ணியிருக்கோம். என்னோடய ஹோல்டிங் அமௌண்ட்டையும் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் மக்களே, நம்மளுக்கு ப்ராஃபிட் ரன்னிங்கில் போயிட்டுருக்கு. எண்பது ரூபா இப்போ ப்ராஃபிட்டில் இருக்குது. இதுதான் மக்களே இன்ட்ராடே அப்படின்னா. நம்ம ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வச்சுருப்போம், ப்ரோக்கர்ஸ் நம்மளுக்கு கொஞ்சம் காசு தருவாங்க. அது எக்ஸ்ட்ரா சேர்ந்து ப்ராஃபிட் பண்ணாலும் லாஸ் பண்ணாலும் அவங்களோட கமிஷன் எடுப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்துட்டு டைம் ஃப்ரேம் வச்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ட்ரேட்குள்ளே வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணுங்கள். மார்க்கெட் ஏன் ஏறுது ஏன் இறங்குது அதை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதேமாதிரி நிஃப்டினா என்ன, சென்செக்ஸ்னால் என்ன, அதை பற்றி தெரிஞ்சவங்க. அதேமாதிரி கேண்டில் ஸ்டிக்கு, இந்த கேண்டில் ஸ்டிக்குங்கிறது தான் நம்ம வந்து கிராஃபு. இந்த போகுது பாருங்களா, இந்த இருக்குல்ல இந்த கேண்டில் ஸ்டிக்கு, இதை கொஞ்சம் கணிக்க தெரிஞ்சாலுமே நம்ம மார்க்கெட்டில் நல்லா நம்ம ஒரு ப்ராஃபிட்டபுளாக ஒரு அமௌண்ட் ரிட்டர்ன்ஸ் நம்ம எடுக்கலாம். டெய்லியுமே மார்க்கெட் என்ன அன்றைக்கெலாம் ரன்னிங் ஆகுதோ அன்றைக்கெலாம் வந்துட்டு நம்ம ஒரு ரிட்டர்ன்ஸ் எடுக்கலாம். நம்மளுக்கு மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ஆகிட்டு நூற்றி பத்து ரூபா வரைக்கும் போய் இப்போ எழுபத்தாறு ரூபா அறுபத்தொம்பது ரூபாயில இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டாக இது வரைக்கும் போயிருக்கு. நூற்றி பத்தொம்போது புள்ளி எண்பத்தி ஒன்று பைசா வரைக்கும் இது வரைக்கும் ஹை போயிருக்கு. இப்போ நம்மளுக்கு கீழே இறங்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இதான் அடுத்தது ரெட் கேண்டில் ஸ்டிக் வந்திருக்கு, ஒரு பேரிஷ் கேண்டில் ஸ்டிக் வந்திருக்கு. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் மார்க்கெட் எப்படி போகுது, நம்மளுக்கு பாசிட்டிவாக போகுதா இல்லைன்னா நமக்கு நெகட்டிவாக போகுதான்னு பார்க்கலாம். ஐம்பத்தி ஒரு ரூபாயில் இருக்குது இப்போ கரண்ட் ப்ராஃபிட் நம்மளுக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
இங்கனக்குள்ளே ஒரு கோடு இருக்கும் நீட்டாக. அந்த கோடு வந்துட்டு என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்துட்டு மார்க்கெட் முடிஞ்ச ப்ரைஸ் எவ்வளோதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க, ப்ரீவியஸ் க்ளோஸ் நூற்றி பதினெட்டு புள்ளி முப்பத்தேழு பைசா. ஓகேவா? அந்த மார்க்கெட்டோட ஒரு கோடு தான் இது. அப்போனா பார்த்தீங்கன்னா கீழே இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது கீழே இருந்து தான் நேற்றையோட ப்ரைஸோடையே கீழே கீழே இருந்து தான் வந்திருக்கு நம்மளுக்கு. தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா உங்களுக்கு? பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் ஒரு டவுன் ட்ரெண்ட் எடுத்து மேலே அப் ட்ரெண்ட் எடுத்து மேலே போயிருக்கு. இப்போ கரண்டில் நூற்றி பத்தொம்பது புள்ளி முப்பத்தஞ்சு பைசா சம்திங் இருக்குது. இதில் ப்ராஃபிட் நம்மளுக்கு வந்துட்டு இப்போ அறுபத்தி மூணு ரூபா ரன்னிங்கில் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம அந்த ஸ்டிக்கை பார்க்கலாம். ரெட்டும் வருது, க்ரீனும் வருது. ஆனால் மார்க்கெட் மேலே ஏற பார்க்குது. வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணி பண்ணி பார்த்தா தான் தெரியும் நம்மளுக்கு என்ன இன்றைக்கி ஒரு நல்ல ப்ராஃபிட்டில் விற்கலாம் அப்படின்னு தோணுது எனக்கு. பாருங்கள், ரெட் கலர் வருது. ரெட் கலர் வந்தாலுமே மேலே மார்க்கெட் பார்த்திங்கன்னா மேலே ஏற தான் பார்க்குது. பார்க்கலாம் எப்படி அமையுதுன்ட்டு. அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்துட்டு இந்த ட்ரேடிங்கிறது ஒரு கேம்பிளிங் இல்லை. நல்லா கற்றுக்கிட்டவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நல்லா பயன்படுத்திக்கோங்க. தெரியலனா கூட தெரிஞ்சவங்க, தெரியலையே தெரியலேன்ட்டு லாஸ்ட் வரைக்குமே தெரியாமல் இருந்துடாதீங்க ஒரு விஷயத்த. ஸ்டாக்னால் என்ன, இதில் எப்படி நடக்குது, எப்படி வர்றாங்க, எப்படி போகிறாங்க, எல்லாருமே நல்ல ஒரு ப்ராஃபிட்டபுள் எடுக்கிறாங்க, சில பேர் லாஸ் பண்ணுறாங்க. அதுதான் உங்களோட மைண்ட் செட்டு. அதே மாதிரி உங்களோட ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்துங்க. இப்போ மார்க்கெட்டு எப்படினாலும் போகும், ஓகேவா? நீங்கள் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க, மொதல் நாள் மொதல் நாளே வந்துட்டு அனலைஸ் பண்ணியிருப்பீங்க, ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு ப்ராஃபிட்டபிள் ஒரு அமௌண்ட் வரும். நீங்களே ஓனாகவே கற்றுவோங்க, யாரையும் எதிர்பார்க்காதீங்க. இந்த வீடியோ நான் போடுறது மூலயமா, இந்த வீடியோ எதுக்கு நான் போடுறேன் அப்படின்னா நீங்களும் கற்றுக்கணும். அதுவும் வந்துட்டு நான் இந்த வீடியோ வந்துட்டு நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறதுக்கு காரணமே வந்துட்டு மக்கள் நீங்கள் வந்துட்டு தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு சொல்கிறதுக்கு நான் ஆசைப்படுறதுக்கு எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பிளாட்ஃபார்ம் பார்த்திங்கன்னா யூடியூப். யூடியூப்பில் வீடியோ போடுறது மூலிமா கண்டிப்பாக வந்துட்டு என்றைக்காச்சும் ஒரு நாள் நான் போடுற வீடியோ நீங்கள் எப்போயாவது பார்ப்பீங்க. பார்த்து நீங்களும் ஓகே பண்ணலான்ட்டு பண்ணுவீங்க. அதே தான் சொல்கிறேன், முதல்ல ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் ட்ரேடை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கோங்க. முதல்ல பேப்பர் ட்ரேடிங் பண்ணுங்கள். சும்மா காசு இல்லாமல் டெமோ டெமோ ட்ரேடிங் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு கான்ஃபிடென்ட் வந்ததுன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு தௌசண்ட் ருபி பட்ஜெட்டில் கேபிட்டல் வச்சு ஒரு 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 நூறுரூவா ஐம்பது ரூபாவில் உள்ள ஸ்டாக்கை தேர்ந்தெடுத்து பை ஆர்டரோ செல் ஆர்டரோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி போடுங்க. அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா லாஸ் ஆகும் தான், ஸ்டார்டிங் லாஸ் ஆகும் தான். மார்க்கெட் என்னன்னே புரியாது தான். கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுவோங்க, லேர்ன் பண்ணிக்கோங்க, ஸ்கில் டெவலப்மெண்ட் கற்றுவோங்க, செல்ஃப் இன்ஃபர்மேஷன், செல்ஃப் கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. ஓகேங்களா? எமோஷ்னல் ஆகாதீங்க லாஸ் ஆகிடுச்சின்ட்டு. லாஸ் ஆகிடுச்சின்ட்டு எமோஷ்னல் ஆனால் அந்த மார்க்கெட்டில் நிரந்தரமாக நம்ம வந்துட்டு சர்வே பண்ண முடியாது. அதை இந்த இடத்துல நான் தெரிய தெரியப்படுத்திக்கிறேன். பாருங்கள் மக்களே, நம்மளுக்கு நூற்றி பத்து ரூபா ஹை வரைக்கும் போய் இப்போ முப்பது ரூபா நாற்பது ரூபாயில இருக்குது. நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ரெட் புள்ளி ஸ்டிக் எடுத்துருக்கு, முப்பத்தி ரெண்டு ரூபா வந்துடுச்சு. இந்த வீடியோவில் நான் வந்துட்டு நான் வந்துட்டு ஸ்டார்டிங்லேருந்து ஒரு ஆர்டர் வந்துட்டு இன்ட்ராடேல எப்படி பை பண்ணி செல் பண்ணுறது அப்படின்னு நான் காமிச்சிருப்பேன். பை மட்டும் பண்ணியிருக்கேன். இப்போக்கி நம்ம ஒரு ப்ராஃபிட்டபிள் ப்ராஃபிட்டபிள் அமௌண்ட் வந்தோடனே நம்ம செல் பண்ணிவிடுவோம். பார்த்தீங்கன்னா தெரியுதா, மார்க்கெட் இங்கே இருந்து கீழே இருந்து ஆரம்பித்து நூற்றி பத்தொம்போது புள்ளி நூற்றி பத்தொம்போது புள்ளி அறுபத்தஞ்சி பைசா போய் இப்போ பார்த்தீங்கன்னா கரண்டில் நூற்றி பத்தொம்போது புள்ளி எட்டு பைசாவில் இருக்குது. மார்க்கெட் கீழே இறங்குது. நமக்கு இதுக்கு இருபத்தி மூணு ரூபா ப்ராஃபிட்டில் இருக்குது இப்போக்கி. ஆன் பண்ணி பண்ணுங்கள். அதேமாதிரி கற்றுவங்க. நிறைய பேருக்கு வந்துட்டு ஸ்டாக் மார்க்கெட்னால் என்னென்னு தெரிஞ்சும் பண்ணாமல் இருக்காங்க. நிறைய பேருக்கு தெரியவும் தெரியல. இதை பற்றி ஒரு சரியான புரிதல் இல்லை யாருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு நூற்றி இருபத்தி ஆறு குவான்டிட்டி என்ன பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ளூ கலரில் நூற்றி இருபத்தாறு குவான்டிட்டி வாங்கியிருக்கோம். அதுக்கு நம்மளுக்கு வந்துட்டு அந்த நூ நூற்றி இருபத்தி ஆறுக்கும் ஒரு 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 ரூபா ஏறினாலுமே நம்மளுக்கு அந்த ஸ்பாட்டில் நூற்றி இருபத்தி ஆறு ரூபா ப்ராஃபிட். அப்போ நான் பார்த்துக்கோங்க, இதுதான் மார்க்கெட்டு, இப்படி தான் இருக்கும், இப்படி தான் ரன்னிங் ஆகும். தெரிஞ்சவங்க நல்லா புரிஞ்சவங்க லேர்ன் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு விஷயத்தையும் லேர்ன் பண்ணிக்கோங்க. லேர்ன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பிரச்சனை இல்லை.
நீங்கள் வந்துட்டு அடுத்தவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டதை அடுத்தவங்களுக்கு சொல்லித் தரலாம், அவங்களும் எடுத்து சூப்பராக பண்ணுவாங்க. நம்ம வந்துட்டு டீம் ஒர்க்லாம் பண்ணுறதில்ல மக்களே. நம்ம வந்துட்டு இப்போ வந்துட்டு இது இப்போ இன்றைக்கி அமௌண்ட் போட்டு லாஸ் ஆனாலுமே இது என்னோட போயிடும். அதே மாதிரி வந்துட்டு இது சொல்கிறது ஒரு அவேர்னஸ்க்காண்டி சொல்கிறேன். அதுக்காண்டி தான் இந்த மாதிரி நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து யூடியூப்பில் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து பார்க்குற மக்களுக்கு தெரியும், நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு தெரியும். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ தான் நம்மளுக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம், ரிலேட்டடாக தான். பார்த்தீங்கன்னா தெரியுதா, நம்மளுக்கு மேலே ஒரு நல்ல க்ரீன் எடுத்து இப்போ ரெட்டு வந்துடுச்சு. அடுத்த ஒரு க்ரீன் ஸ்டிக் புள்ளி ஸ்டிக் வந்துட்டு நம்மளுக்கு மூவ் ஆகுது. ஏறுமா இறங்குமான்ட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தஞ்சி ரூபாயில் போயிட்டுருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், one day one week one month அப்போல்லாம் மார்க்கெட்டோட கிராஃப் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி இருந்து இப்படி இருந்து அப்புறம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ட்ரெண்ட் எடுத்திருக்கு. அதே மாதிரி நம்ம ஃபுல்லாகவே பார்த்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் எப்படி இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினேழில் எப்படி இருந்துச்சு, அந்தந்த ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்துட்டு ஷோ ஆகுங்க. நம்ம பார்த்திங்கன்னா இதில் ஏழு ஸ்டாக் வந்துட்டு ஹோல்ட் பண்ணியிருக்கோம். தொண்ணூற்றி நாலு வாங்கினோம், ப்ரைஸ் தொண்ணூற்றி நாலு ரூபா இருக்கும்போது வாங்கினோம். இப்போ இந்த ஏழு ஸ்டாக்கும் சேர்த்து நூற்றி அறுபத்தொம்பது ரூபா ப்ராஃபிட். இது வந்துட்டு ஹோல்டிங், ஓகேங்களா. இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் பெஸ்ட் ஆப்ஷன் எப்பயுமே சொல்கிறேன். ட்ரேடுங்கிறது சில பேர் தான் பண்ணுவாங்க, அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் மார்க்கெட் அனலைஸ் பண்ணி ட்ரேட்குள்ளே வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கற்றுக்கோங்க, கற்றுக்கிட்டு உள்ளே இறங்குங்க. எதாக இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி நிச்சயம் கண்டிப்பாக. ஓகே மக்களே, தொடர்ந்து என்னோடய வீடியோ பாருங்கள். தொடர்ந்து இது மாதிரி வீடியோ போட்டு விட்ருப்போம் நம்ம. மறக்காமல் வந்துட்டு நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. அப்படி தட்டி விட்டால் தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துட்டு நோட்டிஃபிகேஷனாக டெய்லியும் வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாபாய்.